ஹரி ஓம். புதன்கிழமை அன்னைக்கு சஷ்டி துவங்கியது. அன்னைக்கே எனக்கு ஒரு நல்ல கால் ஒன்று ஸ்ரீலங்காலேருந்து வந்தது. அங்கேருந்து ஒருத்தர் பேசுகிறாங்க. அவங்க பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய கிளைண்ட்டாக இருந்தவங்க. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி எட்டில் அவங்க என்கிட்ட கிளைண்ட்டாக வந்தாங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் அவங்களுக்கு வந்து ஓவரியில் கேன்சர் இருந்தது. ஓவரி கேன்சர் நான் ட்ரீட் பண்ணேன். வேறு எந்த மருத்துவ முறையும் அவங்க எடுக்கல. நம்ம ட்ரீட் பண்ணுறோம். ட்ரீட் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸில் அப்போல்லாம் வந்து பெரிய ஃபெசிலிட்டிஸ் ஒன்றும் கிடையாது. That is பெட்ஸ்கேன்லாம் கிடையாது. நான் என்ன பண்ணுவேன்னா, அவங்க ஒவ்வொரு தடவையும் வரும்போதும் வருஷத்துக்கு ஒருக்க அவங்களுக்கு சிடி செஸ்ட்டும் சிடி அப்டாமன் ரெண்டும் எடுப்பேன். ரெண்டும் எடுத்து பார்த்து எப்படி கண்ட்ரோல் இருக்கா என்னன்னு பார்ப்பேன். அப்படி பார்க்குற போது ஒரு ரெண்டு வருஷத்தில் அவங்களுக்கு லங்கில் கொஞ்சம் இருந்தது அப்படிங்கிறது கண்டுபிடிச்சோம். அதுக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு திருப்பி எடுத்து பார்க்குறோம், நல்லா இருக்கு. ஆனால் அது கம்ப்ளீட்டாக க்யூர் ஆச்சுங்கிறத நம்ம ஒரு ப்ரூவ் பண்ணணும் இல்லையா? அதுக்கு என்ன இருக்கு வழி? கரெக்டான ப்ரூஃப் வந்து கேன்சர் க்யூருங்கிறதுக்கு அப்போ இல்லை. அப்போ பெட் ஸ்கேன்ங்கிறது முதல் முதலாக இந்தியாவில் வந்திருந்தது, தமிழ்நாட்டில் இல்லை. சென்னையில் டூ தௌசண்ட் டென்னில் வந்தது. டூ தௌசண்ட் டென்னில் அவங்களுக்கு நான் பெட் ஸ்கேன் எடுத்தேன். பெட் ஸ்கேன் எடுக்கிற போது ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி பத்து எடுத்தோம். எடுத்ததில் it's a follow case of carcinoma ovary with lung and omental metastasis. இதுதான் அவங்களுடைய கேஸு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மெட்டபாலிக் இன்ஆக்டிவ் அப்படின்னு வந்துருச்சு. மல்டிபிள் பெரி ஹெப்பாட்டிக் ஒமெண்டல் எல்லாமே எல்லாமே நார்மல் அப்படின்னு வந்துருது. அது மாதிரி metabolically inactive few subpleural sub centimetre nodules இந்த ரைட் லங் அதுவும் வந்துருது. இப்போ அவர் வந்து suggestion correlation with clinical parameters like C A one twenty ஃபைவ்லாம் பாருங்கன்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருந்தாங்க, ரேடியாலஜிஸ்ட். அப்போயே நாங்கள் பார்த்துட்டோம். அது தேர்ட்டி ஃபைவ் கீழே இருந்தது. இப்போ அவங்களுடைய வயசு எழுபது. இப்போ நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க புதன்கிழமை ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அதாவது இது சித்தர்களுடைய ஆயுர்வேத ஆச்சாரியர்களுடைய மருத்துவ முறை. இப்போ அவங்கெல்லாம் அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க, அதுக்கு ப்ரூஃப் இல்லை. அதாவது நம்ம பெரிய ப்ரூஃபாக யார்ட்டையும் போய் சொல்லணும் இல்லை. ஒருத்தர் நல்லா இருந்தாங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு எல்லா வைத்தியர்களும் ஆயுர்வேத ஆச்சாரியர்களும் நினைச்சாங்க. ஆனால் இப்போ இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை சயின்டிஃபிக்காக ப்ரெசென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் டூ தௌசண்ட் டென்னில் இந்த மாதிரி ஸ்கேன் எடுத்தது, ப்ரூவ் பண்ணது எல்லாருக்கும் மிக மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருந்தது.
சித்தர்கள் முனிவர்களுக்கு தெரியாததா? அவர்கள் ஏதாவது எதிர்பார்த்து செஞ்சாங்களா? ரிஷிகள் எதுக்காக அவதாரம் பண்றாங்கன்னா பரோபகாரத்துக்கு தான் ரிஷிகளை அவதாரம் பண்றாங்க. முனிவர்கள் அதுக்கு தான் அவதாரம் பண்றாங்க. அவங்க எதை எதிர்பார்த்து செஞ்சாங்க? லோகக்ஷேமத்துக்கு தான் பண்றாங்க. அப்ப அவங்க பண்ணதை வந்து நம்ம சந்தேகப்படலாமா? நம்ம ஒரு ஏதோ ஒரு சயின்ஸ் படிச்சிருக்கோங்கிறதுக்காக சந்தேகப்பட்டா, பட் அந்த சந்தேகப்பட்டதை சந்தேகத்தை நிவர்த்தி பண்றதுக்கு நம்முடைய கடமை அப்படின்னு நான் நினைச்சேன். உடனடியா பகவானோட அனுகிரகத்துல அது வந்து பெட் ஸ்கேன் ஒன்று நமக்கு சென்னையிலேயே வந்தது. அது முத முதல்ல ஒரு மாற்றுமுறை மருத்துவத்திலேருந்து கேன்சருக்கான பெட் ஸ்கேன்ங்கிறது நான் தான் எழுதினேன். அந்த டாக்டர்ஸ் அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணேன். எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க, என்ன சார் இது இவ்வளோ கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடுது அப்படின்னு சொன்னாங்க. இது மிகப்பெரிய ஆச்சரியம். இது ஆயுர்வேதாச்சாரியார்களுக்கும் சித்த புருஷர்களுக்கும் என்னுடைய பணிவான ஒரு சமர்ப்பணமாக சமர்ப்பிக்கிறேன். இந்த கந்தசஷ்டி விரத காலத்தில் இப்படி ஒரு நல்ல செய்தி வருது, அதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல மிக்க மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.